உன்னை இந்த நிலையில் விட அவருக்கு எப்படி மனம் வந்தது?
குடும்ப பிரச்சனை அம்மா.
நீ தனியாக வருவது உன் கணவருக்கு தெரியுமா?
ஓ என்று சொன்னதே அவர்தானே அம்மா.
ம்? அது சரி, அயோத்தியில் நீ எங்கே இருக்கிறாய்?
அயோத்தியில் ஆதரவு கிடைக்கும் என்று இங்கு வந்தேன் அம்மா. எனக்கு அண்டை ராஜ்யம்.
அங்கிருந்து இவ்வளவு தூரம் தனியாக நடந்தேவா வருகிறாய்?
ஆமாம் தாயே, வேறு வழி இல்லை.
பூமா, இனி நீ இங்கேயே என்னுடன் தங்கியிருக்கலாம்.
அன்னையே,
அன்னையே என்று அழைக்கிறாயே மகளே, தயங்காதே, இனிமேல் என்னுடனே இரு.
என்னால் உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை?
பிரச்சனைகள் இல்லாத குடும்பங்கள் ஏது? பிரச்சனைகள் இல்லாதவர்கள் யார்? பிரச்சனைகளை சந்தித்து பொறுமையோடு எதிர்கொள்வதுதான் வாழ்க்கை. வாமா என் அருகில்.
அம்மா,
அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடு. அம்மா பூமா, இனி நீ என் மகள். எனக்கு பெண்கள் இல்லை, எல்லோருமே பிள்ளைகள்தான்.
தாங்கள் யாரென்றே தெரியவில்லை அம்மா.
நான் ராமனின் தாய், ராஜமாதா கோசலை. எனக்கு ராமனை தவிர இன்னும் மூன்று மகன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்கணன்.
தாயே, ஒருவனுக்கு ஒரு கதவை மூடிவிட்டால் இன்னொரு கதவை திறப்பார் கடவுள் என்பதற்கு இதுதான் சாட்சி. தங்களின் அடைக்கலம் என் வாழ்வின் மேல் எனக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது.
நீ கவலைப்படாதேம்மா. இனி நீ என் மகள், சீதை என் மருமகள்.
நான் இப்பொழுது ராமாயணத்தின் உத்தம காண்டத்தை பற்றி சொல்லப் போகிறேன். முதலில் கவனமாக குறித்துக் கொள்ளுங்கள்.
வணக்கம் குருதேவா.
வா பொம்மக்கா, சில நாட்களாக உன்னை காணவில்லையே.
அதை ஏன் கேக்குறீங்க? பொம்மைகளை விற்கிறதுக்காக அயோத்திக்கு போனேன்.
நிறைய விற்றாயா?
விற்கிறது இருக்கட்டும், அங்க போய் வேதனையை சுமந்துட்டு வந்திருக்கிறேன்.
வேதனையா?
ஆமாம் குருதேவா, அந்த ராமரு சம்சாரத்தை காட்டுல விட்டுட்டு வந்துடுன்னு அவர் தம்பிக்கிட்ட சொல்லிட்டாராம்.
ராமர் ஏன் அழுகிறாய்?
அழாம நான் அந்த சீத்தி அம்மாவை பார்க்கறதுக்கு தானே அயோத்திக்கே போனேன்.
பார்த்தாயா இல்லையா?
எங்க பார்த்தேன், ராமராசா தான் சீத்தை அம்மாவை காட்டுக்கு அனுப்பிட்டாராம். என் கையில மட்டும் ஒரு அருவா இருந்திருந்தா ராமராசாவை ஒரே வெட்டு.
நிறுத்து.
ஆ, மகளே, ஏன் உணர்ச்சி வசப்படுகிறாய்?
என் மீது பிரியத்தை காட்ட அவரை அவரை அறிவாளால்.
அவளுக்கிருந்த அளவிட முடியாத பிரியம், அதனால் பேசினாள். அவள் களங்கமில்லாத கிராமத்து பெண். தன் குடும்பத்தை மண்பொம்மை செய்து விற்று காப்பாற்றி வருகிறாள். என் ராமாயணம் கேட்டு சீதை அம்மாவை பார்க்க வேண்டும். அந்த மகாராணி அம்மா பட்ட துயரத்தை விட நான் என் குடும்பத்துக்காக மண்பொம்மை செய்து வீதி வீதியாக அலைந்து அதை விற்று குடும்பத்தை காப்பாற்றுவது ஒன்றும் பெரிதல்ல. என் வாழ்க்கையில் எப்படியாவது அந்த சீதை மகாராணி அம்மாவை பார்த்து வணங்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாள். உன்னை பார்க்கும் ஆசையில் அயோத்தி போனாள். உனக்கு நேர்ந்த அவலத்தை கேட்டு தாங்க முடியாமல் பேசிவிட்டாள். மகளே, கள்ளங்கபடமில்லாத ஒரு கிராமத்து பெண்ணின் அப்பாவித்தனமான பேச்சை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. பொம்மக்கா,
கூப்பிட்டீங்களா குருதேவா?
நீ யாரை விரும்பி பார்க்க அயோத்தி சென்றாயோ அந்த சீதை மகாராணியம்மா இவர்தான்.
சீத்தம்மா, அம்மா,
ஐயோ, என்ன இது? என் காலில்?
என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா.
குருதேவா, என்ன இது? எழுந்திரு, அழாதே.
எப்படிம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்கிறவங்கள காட்டுல விட்டுட்டு வர சொல்ல அந்த ராமராசாவுக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு?
பொம்மக்கா,
குருதேவா.
நடந்ததை பேசாதே. இனி நீ சீதைக்கு துணையாக இரு.
ஆகட்டும் குருதேவா.
அன்னையே, இவர்தான் பூமா, ராஜாமாதா அழைத்து வந்தவர்.
அப்படியா? வாமா, உட்கார். இனிமேல் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் பூமா.
வெளி உலகின் சந்தோஷங்கள் உள்மனதின் வேதனையை தீர்க்காதே அம்மா.
வேதனை இல்லாத மனிதர்களே கிடையாது. நாங்கள் மாளிகை ராணிகள். ஆனாலும் எங்கள் அடிமனதில் இருக்கும் வேதனை உனக்கு புரியுமா? உன் வயதில் எங்கள் மருமகள் சீத்தை எங்கேயோ அனாதையாக விடப்பட்டாள். பால் கூட அருந்தாமல் அந்த சூழ் கொண்ட தாய் அதிகாலையில் இந்த மாளிகையை விட்டு புறக்கணிக்கப்பட்டு எங்கேயோ இருக்கிறாள்.
அன்னையே, அழாதீர்கள்.
அழக்கூடாது. நான் அழுதால் மன உளைச்சல் இல்லாமல் இருக்க வேண்டிய பூமா எப்படி மன அமைதியோடு இருப்பாள்?
அவளுக்காகவாவது நாம் அழாமல் இருக்க வேண்டும்.
அம்மா, சீதையம்மாவை நினைத்து எனக்கே வேதனை தாங்க முடியவில்லை. நீங்கள் எப்படித்தான் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ?
வேதனைகளை தாங்குவதே எங்களுக்கு வாழ்க்கையாகிவிட்டது. பூமா, ஆதியில் குழந்தைகள் இல்லாத குறை. புத்திர காமேஷ்டியாகம் நடத்தினார் எங்கள் கணவர். மாணிக்கம் போல் நான்கு குழந்தைகளை பெற்றோம். அவர்கள் குருதேவர் வசிஷ்டர் ஆசிரமத்தில் பயின்றார்கள். அத்தனை பயிற்சியிலும் கல்வியிலும் முத்தாக விளங்கினார்கள். ராமன் பதினாறு வயது பாலகன். மாமுனிவர் விஸ்வாமித்திரர் அவருடைய வேள்வி காவலுக்கு எங்கள் ராமனை கேட்டார். ராமன் தாடகையை வதைத்தான், வேள்வியை காத்தான். மிதிலை போனார்கள், வில்லை ஒடித்தான். ராமன் சீத்தை கல்யாணம் முடிந்து திரும்பும்போது பரசுராமர் வந்தார். பயந்து நடுங்கினோம்.
அதன் பிறகு பட்டாபிஷேக வைபவத்திற்கு நாள் குறித்தார்கள்.
அது என் வரத்தால் தடைப்பட்டது. பதினான்கு வருட வனவாசம். என் பெரிய ராமனுக்கு உடன் மருமகள் சீதையும் போனாள். அதன் பிறகு நடந்ததை என் வாயால் சொல்ல நான் விரும்பவில்லை. ராவண சம்ஹாரம் முடிந்து அயோத்தி திரும்பிய ராமன் ஆனந்த வாழ்க்கை வாழ்ந்தான். என் மருமகள் கருவுற்றாள். வெள்ளையன் எங்கள் தம்பி போல் கருதிய அவன் ஆத்திரத்தில் கோபத்தில் ஏதோ சொல்ல சீதையின் வாழ்க்கை எப்படியோ ஆகிவிட்டது.
இவ்வளவு வேதனைகளை மனதில் வைத்துக் கொண்டு வாழும் நீங்கள் தெருவில் போன என்னை ஏன் ராஜமாதா இங்கு அழைத்து வந்தார் என்று தெரியவில்லை அம்மா.
ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்பார்கள். ஆதரவில்லாத உனக்கு அன்பு காட்டினால் எங்கேயோ ஆதரவில்லாமல் இருக்கும் அந்த ராஜமகளுக்கு யாராவது குடிக்க நீரும் உண்ண உணவும் கொடுப்பார்கள் அல்லவா? அந்த நம்பிக்கைதான் எங்கள் ராஜமாதாவுக்கு.
குருதேவா, சீதையம்மாவின் உடல்நிலை சீராகவே இருக்கிறது. ஆனால் தாங்க முடியாத மன அதிர்ச்சியானது அடிமனதில் புயலை எழுப்பி அதன் விளைவால் தாங்க முடியாத மனவேதனையை கொடுத்திருக்கிறது. இப்பொழுது இந்த சீத்தையம்மாவிற்கு மன அமைதி, நல்ல உணவு, பாசமுள்ள மனிதர்களின் பேச்சு துணை இவையெல்லாம் தேவை.
சீதை, இது மாளிகை அல்ல, மண்குடில். இந்த வனத்திலே ராஜ உணவுகள் கிடைக்காதம்மா. காய்கனிகளும் எளிய உணவுகளும் தான் கிடைக்கும்.
குருதேவா, மாளிகையிலிருந்து துரத்தப்பட்டவளுக்கு மாளிகை வசதிகள் தேவையில்லை. மாளிகையை நான் மறந்துவிட்டேன். மன்னன் மகள், மன்னவன் மனைவி என்பதையும் நான் மறந்துவிட்டேன். எளிய உணவு எனக்கு போதும்.
ஆனால் மனதை உறுத்தும் பேச்சுக்கள், மானத்தை உரசி பார்க்கும் சந்தேகங்கள் என்னை வெகுவாக பாதித்துவிட்டன. குருதேவா, இந்த அபலைக்குத்தான் எத்தனை சோதனைகள்.
சோதனைகள் வருவது சாதனைக்குத்தானே சீதா.
சீதையம்மா, நான் படிக்காதவ, நான் படாத பாடே இல்லைம்மா. என் புருஷன் என்னை விடவும் இல்லை, விலகவும் இல்லை. சும்மா ஒப்புக்கு புருஷன். அவர் பிறவி ஊமம்மா. எனக்கு ரெண்டு குழந்தைங்க. அந்த குழந்தைங்களோட என் புருஷனும் எனக்கு ஒரு குழந்தைம்மா. ஏன்னா அவருக்கு சூதுவாது தெரியாது, வேலை செய்யவும் தெரியாது, சாப்பிட தெரியும், தூங்க தெரியும். என் மனசுல எத்தனை வேதனையை நான் சுமந்துட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனா எங்க அப்பா என்ன அழ விடல, அமைதியா வாழ ஒரு வேலையை கத்து கொடுத்துருக்காரு. அதாம்மா பொம்மை செய்யற வேலை. அம்மா, பார்க்க போனா நாம எல்லாருமே விதியின் கையில பொம்மைங்க தான். என்ன வித்தியாசம்? சாமி பண்ற பொம்மைகளுக்கு உசிறு இருக்கு, நான் பண்ற பொம்மைகளுக்கு உசிறு இல்லம்மா. ஆனா அச்சு அசலா மனுஷங்களாட்டமே இருக்கும். இதுங்களுக்கு பேச தெரியாது, அதனால பிரச்சனையே இல்லம்மா.
பொம்மக்கா, பேசுவதுதான் பிரச்சனைகளுக்கு விதையாக அமைகிறது. என்னை பற்றி கோபத்தில் உணராமல் பேசிய வெள்ளையின் பேச்சுதான் என்னை வீதிக்கு விரட்டியது. மாளிகையிலிருந்து குப்பை போல் தூக்கி எறியப்பட்டேன்.
அதையெல்லாம் மறந்து விடு தாயே. இது உனக்கு புது உலகம், புதிய உறவுகள், புதிய வாழ்க்கை முறை, மனதுக்கு ஆறுதல் தரும்.
ஆமாம்மா, நான் ஊமையை கட்டிக்கிட்டு வேதனையை சுமந்து வாழ்ந்தாலும் அந்த வேதனையை உதறிட்டு தானே உலகத்துல நடமாடிக்கிட்டு இருக்கேன். அம்மா, நான் உங்களுக்கு பொம்மை செய்ய கத்து தரேன். உங்க கவலையை அதுல மறந்துடலாம்.
சீதை, படிக்காத கிராமத்து பெண் வாழ்க்கையை புரிந்து கொண்டு எப்படி சந்தோஷமாக வாழ்கிறாள் பார்த்தாயா? நீ ஞானியின் மகள், மாமன்னனின் மனைவி, கலையெல்லாம் பயின்றவள். கவலையை விடு. பொம்மக்காவோடு தோழமையோடு பழகு. உன் கவலைகள் தானாக மறையும். புதிய வெளிச்சம் தோன்றும்.
வைத்தியரே, நன்றாக பார்த்து சொல்லுங்கள். சூழ் கொண்டுள்ள இவளால் ராஜமாதா மிகவும் கவலை கொண்டுள்ளார்.
உடல்நிலை சரியாக இருக்கிறது. போஷாக்கான உணவு கொடுங்கள். ம், மன உளைச்சல் அதுதான் அதிகமாக பாதித்திருக்கிறது.
அப்படியா? கவலைப்படும்படி ஒன்றுமில்லையே.
எதுவும் இல்லை அம்மா. சுகமாக பிரசவம் நடக்கும்.
அப்படியா?
ம்,
மிகவும் நன்றி வைத்தியரே, சென்று வாருங்கள்.
வருகிறேன்.
வைத்தியர் சொன்னவைகளையெல்லாம் நன்றாக கேட்டாயல்லவா? இனிமேல் நீ கவலைப்படவே கூடாது.
ம்,
உன்னை எங்கள் மகளாகவே ஏற்றுக்கொண்டோம். பூமா, உனக்கு ஒரு அம்மா இல்லை, மூன்று அம்மாக்கள். ராஜமாதா கோசலை, நான், ராணி சுமித்ரா. ஒரு தாய் தன் பெண்ணை இந்த சூழ்கொண்ட நிலையில் கண்ணும் கருத்துமாக பார்ப்பாள். இங்கே உனக்கு மூன்று அம்மாக்கள். இமையாக இருந்து காப்போம். சந்தோஷமாக இரும்மா.
சரிங்கள் அம்மா.
பூமா, அரண்மனை வாழ்க்கை உனக்கு பழகிவிட்டதா?
நான் காற்றில் மிதந்து கொண்டிருக்கிறேன் அம்மா. சந்தோஷம் என்னை எங்கோ இழுத்துக் கொண்டு போகிறது.
<laughs>
அனாதை போல் தெருவில் நடந்தேன். தங்களின் தயவால் அரண்மனைக்குள் நுழைந்தேன். ஆனந்தத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ராஜமாதா வணக்கம். சக்கரவர்த்தி தங்களை காண வந்து கொண்டிருக்கிறார்.
என் மகனா? சரி, நீ செல்.
ம்.
அம்மா, நான் சற்று நேரம் வேறு பக்கம் சென்று இருக்கிறேன்.
ஏன்?
எனக்கு ஏதோ போல் இருக்கிறது.
ராமன் வரும்பொழுது நீ இங்குதான் இருக்க வேண்டும்.
ஏன் அம்மா?
என் மகன் ராமனுக்கும் எனக்கும் சீதை இந்த அரண்மனையிலிருந்து காட்டுக்கு அனுப்பப்பட்ட பிறகு எங்கள் இருவர் மனதிலும் ஒரு மௌன போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மௌன போராட்டத்திற்கு ராமனிடமிருந்து விடைபெற வேண்டுமானால் ராமன் வரும்பொழுது நீ இங்குதான் இருக்க வேண்டும்.
அம்மா,
நான் உண்மையிலே உனக்கு அம்மா என்றால் ராமன் உனக்கு அண்ணன். சக்கரவர்த்தி, உள்ளே வரலாம்.
அம்மா வணக்கம்.
சக்கரவர்த்தி ஒரு சாதாரண பிரஜையை வணங்கலாமா?
அம்மா,
அம்மா என்று அழைப்பது இந்த நாட்டு மன்னன் ராமனா, அல்லது எந்த அதிகாரமும் இல்லாத கோசலையின் மகனா?
நீங்களா இப்படி பேசுகிறீர்கள் அம்மா?
நீயா இப்படியெல்லாம் நடந்து கொள்ளுகிறாய் ராமா?
எப்படி நடந்து கொண்டேன் அம்மா?
முதலில் உட்கார். சீதையை அரண்மனையை விட்டு காட்டிலே கண்காணாத இடத்திலே உன் தம்பியை கொண்டு விட்டு வர சொன்னாயே.
அம்மா, நாட்டில் என்னை பற்றி தவறாக நினைக்கும் நிலை உருவாகிவிட்டது.
வேண்டாம். நீ எதற்கு இந்த கேடுகட்டவளை பார்க்க வந்தாய்?
அம்மா, நீங்களே இப்படி பேசலாமா?
நான் தான் இப்படி பேச முடியும். ஏனென்றால் உன்னை வயிற்றிலே சுமந்து பெற்றெடுத்த பேதை தாய் அல்லவா?
அம்மா,
அம்மாவுக்கும் ஒரு இதயம் இருக்கும், அதில் பல ஆசைகள் இருக்கும் என்று எண்ணி பார்த்தாயா? சீதையின் சீமந்த கல்யாணம் முடிந்த பிறகு உன் மாமனார் ஜனக மாமன்னரும் மகாராணி சுனைனாவும் வெளியே சொல்ல முடியாத வேதனையுடன் அவர்கள் நாட்டிற்கு போனார்கள் உன் செயலால். நான் அவர்கள் முன்னால் தலை குனிந்து ஏதோ சொல்லி அனுப்ப வேண்டிய நிலையில் என்னை வைத்து விட்டாயே. அதெல்லாம் நான் அனுபவித்தே தீர வேண்டிய அவமானங்கள் அல்லவா?
அம்மா,
அதெல்லாம் இருக்கட்டும், இப்பொழுதாவது என்னை பார்க்க வந்தாயே, மிகவும் சந்தோஷம்.
பூமா என்ற ஒரு பெண்.
ஒரு பெண் அல்ல, என் பெண், உன் தங்கை. உன் தந்தை உன்னை பெற புத்திர காமேஸ்தியாகம் செய்தார். நான் தெருவில் அனாதையாக போகும் ஒரு பெண்ணை என் பெண்ணாக தத்தெடுத்து கொண்டேன். இது தவறா?
தப்பில்லை அம்மா. ஆனால் அந்த பெண் அண்டை ராஜ்யத்து பெண்ணாம்.
இல்லை, உன் ராஜ்யத்து பெண்தான். மன்னன் எவ்வழி, மக்கள் அவ்வழி. அதிகாரம் இருக்கிறதென்று நீ உன் மனைவியை என்னிடம் ஒரு மரியாதை கூட சொல்லாமல் காட்டுக்கு அனுப்பினாய். அவளுடைய பெற்றோர்கள் பிரசவத்திற்கு அழைத்து போக வந்தவர்களை அவமானப்படுத்தி அனுப்பினாய். நீ சக்கரவர்த்தி, உன்னை எதிர்த்து யாராலும் கேட்க முடியாது. உன் தாய் என்ற முறையில் எனக்கு அதிகாரமும் கிடையாது. நான் இங்கு இவளை ஏன் அழைத்து வந்தேன் தெரியுமா? ஒரு கர்ப்பிணி பெண்ணை அதிகாலை நேரத்தில் பால் கூட அருந்த விடாமல் உன் அருமை தம்பி அண்ணனின் கட்டளை அப்படியே நிறைவேற்றுவதற்காக அவசரப்படுத்தி காட்டுக்கு அழைத்து போயிருக்கிறான். அந்த பெண்மனம் துடித்தால் இஸ்வாகு குலமே பூன்றற்று போய்விடும். ஒரு வம்சம் பூன்றற்று போகவா நீ ராஜ்யம் ஆளுகிறாய்? அதற்காகவா உன் தந்தை அஸ்வமேத யாகம் புத்திர காமேஸ்தி யாகம் செய்து உன்னை பெற்றார்? என் மருமகள் எங்கே இருக்கிறாளோ, எப்படி இருக்கிறாளோ, அந்த பாவம் எல்லாம் நம்மை சும்மா விடாது. உன் தவறால் உன் தம்பியின் குலமும் பூன்றற்று போய்விடும். ஏதோ எனக்கு தெரிந்த பரிகாரம், ஒரு ஆதரவற்ற பெண்ணை அழைத்து வந்து அவள் வயிறை குளிர வைத்தால் இந்த வம்சம் சாபத்திலிருந்து தப்பாதா என்றுதான் அழைத்து வந்தேன். இந்த அரண்மனையில் அவளுக்கு இடம் கொடுக்க கூடாது என்றால், பூமா,
அம்மா,
இனிமே நீ மட்டும் அனாதை இல்லை, உன்னை ஆதரித்த நானும் அனாதைதான். வா போகலாம். எத்தனையோ குடிசைகளில் உள்ள ஏழைகள் எனக்கும் உனக்கும் கொண்ட இடம் கொடுப்பார்கள். வயிற்றுக்கு கஞ்சியும் குடிக்க தண்ணீரும் தருவார்கள். அது போதும். என் கணவர் அமரர் தசரத சக்கரவர்த்தி மீது அன்பும் மரியாதையும் உள்ளவர்கள் இந்த அயோத்தியில் அமோகமாக இருக்கிறார்கள். இங்கு மட்டுமல்ல, எல்லா ராஜ்யத்திலும் இருக்கிறார்கள். போகலாம்.
இந்த விஷயம் தெரிந்தால் மிதிலை மன்னர் கண்ணீர் விடுவார். எங்கள் அரண்மனைக்கு வாருங்கள் என்று அழைத்து போய் விடுவார். காலமெல்லாம் உனக்கும் எனக்கும் எல்லாம் தந்து வாழ வைப்பார். ஆனால் அது அவமானம். அதைவிட அவருடைய மகளை அரண்மனை விட்டு துரத்தியும் அவள் எங்கே இருக்கிறாள் என்பது கூட தெரியாத நிலையில் நாம் அந்த அரண்மனைக்கு போவது அக்கிரமம். வா பூமா, நாம் போகலாம்.
அம்மா, எனக்காக நீங்கள் ஏன் வெளியே வர வேண்டும்? உலகத்தில் எத்தனையோ அனாதைகள் ஆதரவில்லாமல் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் யாரம்மா துணை? என்னை மன்னியுங்கள், நான் புறப்படுகிறேன்.
பூமா, நில். என் மேல் ஆணை, நீ என்னை விட்டு போகக்கூடாது. நானும் வருகிறேன், வா போகலாம்.
அம்மா, என்னை சித்திரவதை செய்தால்தான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்குமா?
என்னை நீ சித்திரவதை செய்கிறாயே, உனக்கு நிம்மதி கிடைக்கிறதா?
நிம்மதியா எனக்கா? அம்மா, சீதையை பிரிந்த பிறகு நான் முள்படுக்கையில் உறங்குகிறேன் அம்மா.
சீதையை எதற்கு தியாகம் செய்தாய்? நீ நல்ல மன்னன் என்று மக்களிடம் புகழ் பெறுவதற்காகவா?
அம்மா,
நீ அப்பழுக்கில்லாதவன் என்று காட்டிக்கொள்வதற்காக கர்ப்பிணி பெண்ணான சீதையை காட்டில் விட்டு வர சொன்னாயே, இதுவா நான் பெற்ற ராமனின் கருணை?
அம்மா, என்னை வருத்திக் கொண்டதும் சீதையை துரத்தும் நிலைக்கு நான் தள்ளப்பட்டதும் இக்ஷ்வாகு குலம் எந்த ஒரு நிலையிலும் நீதி வழங்குவதில் சொந்த பந்தங்களை பார்க்காது என்ற மரபு வழியை நிலைநாட்டத்தான் அம்மா என்னையே நான் தண்டித்துக் கொண்டிருக்கிறேன். அம்மா, அம்மா, நீங்கள் எங்கும் போக வேண்டாம். பூமாவுடன் இங்கேயே இருங்கள். வெந்து போய்க் கொண்டிருக்கும் ராமனின் மனதுக்கு அந்த நிம்மதியையாவது கொடுங்கள். போகாதீர்கள் அன்னையே, போகாதீர்கள்.
ராமா, ராமா, என் செல்வனே, குலப்பெருமைக்காக உன்னையே நீ சித்திரவதைக்குள்ளாகி கொண்டிருக்கிறாயே. உன்னை மகனாக பெற்றது என் முன்னோர்கள் செய்த தவ பயனடா மகனே, என் முன்னோர்கள் செய்த தவ பயனடா.
அழாதீர்கள் அம்மா, அழாதீர்கள். பூமா, இங்கே வா.
வாமா.
பயப்படாதே. இந்த மாளிகையில் உனக்கு மூன்று அன்னையர்கள், நான்கு அண்ணன்கள். உன் மனம் குளிர்ந்தால் எங்கேயோ அனாதையாக நிற்கும் என் சீதை மனம் குளிருமா? குளிரட்டும். என் சீதை மனம் குளிர்ந்து என் இக்ஷ்வாகு குலத்துக்கு பெண் சாபம் ஏற்படாமல் காக்கட்டும்.
பூமா, நீ உண்மையில் மிகவும் அதிர்ஷ்டம் செய்தவள். சகோதரியான எங்கள் உயிரான சகோதரியை தொலைத்து விட்டு நிற்கிறோம். சீதைக்கும் எங்களுக்கும் அதிர்ஷ்டம் இல்லை. ஆனால் நீ பிரபுவுடைய சகோதரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறாய். காட்டிலே குகனை சகோதரனாக ஏற்றுக்கொண்ட பிரபு அரண்மனையில் உன்னை சகோதரியாக ஏற்றுக்கொண்டார். நீ பாக்கியசாலி அம்மா.
ஊர்மிளை.
மன்னிக்க வேண்டும், என் சகோதரி இல்லாத இடத்தில் நான் இருக்க விரும்பவில்லை.